நான் என்ன விஜயும் டிவிகேவை என்ன அடிக்க ஆரம்பிக்கல, இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
நான் அடிக்க ஆரம்பிப்பேன், அடிக்க ஆரம்பிக்கல. ஏன்னா
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிடுறியா? நான் கேட்டு தொலைறேன்.
தமிழ்நாடு அரசியல்ல நான் எப்பொழுதுமே என்னுடைய பேச்சை வந்து மாத்தி பேசக்கூடிய ஆள் கிடையாது.
அப்படிங்களா? ரொம்ப
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த முதல் நாள் நான் சொன்ன அதே கருத்தை தான் இன்னைக்கு சொல்றேன்.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
எங்களோட ஒருத்தர் கூட்டணி சேரல அப்படிங்கறக்காக அப்படியே நான் மாத்தி எல்லாம் பேச மாட்டேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆனா இன்னைக்கு டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையா இருக்கும். அதே பெல்ட் நான் போவேன், விஜய் மேலேயே நான் போவேன். அது வேண்டாம்.
என்னண்ணா அது? நீங்க சொல்லி நான் என்னென்ன கேட்காம போயிட்டேன், ஏன்னா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
ஒரு நாகரிகமான அரசியல்னு விஜய் சொன்னனால என்னுடைய பதிலும் இன்னைக்கு நாகரிகமா இருக்கு.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
இந்த இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்கு கட்சி மாறி வந்தவங்க அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு பிலோ the belt போகணும்னு நினைச்சாங்கன்னா அதே விஜய் அவர்களுக்கு, அதே டிவி கேக்கு, அதே பாணியில பிலோ the பெல்ட்ல அதை விட சிறப்பான பதில் சொல்ல தெரியும். வேண்டாம்னு நினைக்கிறேன்.
என் பொண்ணை தாண்டி போ.
அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா?
அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, கொளுத்தி விட்டுருவோமா?
சாட்டை ப்ரோ, கொஞ்ச நாளா ரொம்ப சேட்டை ப்ரோ.
எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சே.
தமிழ்நாட்டு மக்கள் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அண்ணா எம்ஜிஆர் உட்கார்ந்த இடத்துல இவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டாங்களே, யாரு? எடப்பாடியும் ஸ்டாலினும் உட்கார்ந்துட்டாங்கன்னு சொல்லி மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்களா? அந்த கண்ணீரை துடைப்பதற்காக வந்திருக்க இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகமா?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுனால கண்டிப்பா சில பேர் கொந்தளிப்பாங்க. ஏன்னா கொந்தளிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
ஒண்ணு அந்த பக்கம் நில்லுங்க பாசு, இல்ல இந்த பக்கம் நில்லுங்க பாசு, நடுவுல நிக்காதீங்க பாசு, அது தேசிய நெடுஞ்சாலை பாசு, லாரிலாம் வரும் பாசு அப்படின்னு சொன்னா கேக்குறது இல்ல.
அதனால யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே.
போடா.
இன்னைக்கு இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம்.
ஊர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணீர் வடிச்சாங்களே, அப்ப ஏன் கண்ணீரை துடைக்க நீங்க வரல?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
அவன் வெறுப்பேத்தர்ல வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன்.
அவன் கிண்டல் பண்றதுல கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன். அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான், ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
இந்த
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன்.
ஒரு தடவை சொல்லுங்க.
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு எல்லாம் திமுக முதற்றே உலகு.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
மாபெரும் மக்கள் சக்தியா நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், பாஜக தலைமையில் மற்றும் பலர்.
மக்களை பார்க்கறதும் இல்ல, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒண்ணுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும். தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும், தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு.
ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு.
ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் ஒரு தடவையாவது பிரஸ் மீட் காட்ட சொல்லுங்க. நாட்டில் உங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில என்ன நடக்குன்னாச்சும் அவர் புரிஞ்சுக்கிட்டோம்.
இவருக்கு கேள்வி மட்டும் தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது, நிருபர்களை சந்திக்க மாட்டாரு, இப்படி இப்படின்னு சொன்னதும் அதே வாய் தான்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வெளினா என்னன்னு.
எங்களெல்லாம் ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது.
பெருசு கேட்டியா?
மாண்பு அம்மா அவர்களை ஏத்துக்கிட்டார். ரோல் மாடல் அம்மா பேரை சொன்னார். சொன்னாரா இல்லையா? எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன்.
என்ன இது?
இது பொன்விழா கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, 31 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி.
அந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.
விஜய் அவர்கள் கைத்தட்டு பெறுவதற்காக அவங்க கட்சிக்குள்ள அவர் என்ன வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டார்.
என்ன பறக்கான அது?
விஜய் அவர்களை பொறுத்தவரை அந்த அரங்கத்துக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களுடைய விசிலுக்காக பேசிய பேச்சாக மட்டும்தான் இருந்தோ தவிர,
எனக்குன்னே வருவீங்களாடா, ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு டெப்தா ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாக்காளனை ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும், எதற்கு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற பேச்சா இல்லை. அதனால அதை கடந்து போய் விடலாங்கண்ணா.
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேன்.